நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, vasantha maligai திரைப்படம் 4வது முறையாக ரீரிலீஸ் செய்யப்பட்டு எந்த அளவுக்கு வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சேனலில் ரீசெண்ட் டைமில் போடப்பட்ட வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் சீரும் சிறப்புமாக பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்து இந்த அளவுக்கு ரீரிலீஸ் பண்ணி வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய காரணம் ரசிகர்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த படம் ரீரிலீஸ் பண்ணப்படும் போது இது இப்படி மக்கள் மத்தியில் அதிகமாக பார்க்கப்பட்டு இருக்கக்கூடிய டைமில் இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகை வாணிஸ்ரீட்ட விகடன் ஒரு நேர்காணல் வந்து நடத்துகிறாங்க. அது வந்து நேரடியாக நடத்தலை, ஒரு ஃபோன் கால் மூலமாக நேர்காணல் நடத்துகிறாங்க. அந்த நேர்காணலில் அவங்ககிட்ட கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு பல சுவாரஸ்யமான பதில்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கான வீடியோவில் அந்த கேள்விகளையும் பதிலையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை யாருமே யூடியூப்லேயே சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் நேயர்களுக்காக இதை வந்து நான் கண்டக்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, vasantha maligai படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது மேம்?
vasantha maligai படத்துல நான் புக் ஆகுறப்போ எனக்கு வயசு 17. படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகுறப்போ எனக்கு வயசு 18. தெலுங்குல பிரேம் நகர், தமிழ்ல vasantha maligai, ரெண்டு மொழியிலுமே நான் தான் ஹீரோயின். தெலுங்குலையும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அந்த படம். தமிழ்ல vasantha maligai எடுக்கணும்னு நினைச்சப்போ ஜெயலலிதாவை ஹீரோயினா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா ஜெயலலிதாவுடைய அம்மா அந்த நேரத்துல இறந்து போயிட்டாங்க. அவங்க ஷூட்டிங்க்கு வருவாங்களா இல்லையான்னு யோசிச்சுட்டு படத்துடைய ப்ரொடியூசர் ராமநாயுடு சார் என்ன நடிக்க கேட்டாரு. சிவாஜிங்கிற இமயத்துக்கு பக்கத்துல நான் ஒரு ஐஸ் கட்டியாச்சேன்னு பயந்தேன். தெலுங்குல நீதானேம்மா நடிச்ச, பயப்படாத நடின்னு உற்சாகப்படுத்தினாரு. எங்க அம்மாவும் ஒரு சாவித்ரி, ஒரு சரோஜா தேவி மாதிரி ஒரு vanisri தான், நீ யாருக்கும் குறைச்சல் கிடையாது, இந்த கேரக்டரை vanisri மாதிரி யாரும் பண்ண முடியாதுன்னு நீ சொல்ல வைக்கணும்னு என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. நானும் எஸ் சொல்லிட்டேன்.
வசந்த மாளிகையில் அந்த ஹேர் ஸ்டைல் உங்கள் ஐடியாவா?
அந்த படம் கமிட் ஆன உடனே என்னோட நடிப்பு, என்னோட ஃபிகர், என்னோட மேக்கப், என்னோட ஹேர் ஸ்டைல், என்னோட புடவை, என்னோட டான்ஸ்ன்னு எல்லாத்துலயுமே வித்தியாசம் காட்டணும்னு 24 நேரமும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். டான்ஸ் எல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த நேரத்துல எனக்கு லவ் அஃபேர்ஸும் கிடையாது. இதனால போன் பேசிட்டே இருக்க பழக்கமும் என்கிட்ட இல்ல. சோ vasantha maligai வசந்த மாளிகைன்னு தான் இருந்துச்சு.
அந்த படத்தில் சொந்த குரலில் தான் பேசுனீங்களா?
ஆமா, அந்த படத்துல என்னோட மேக்கப், ட்ரெஸ்ஸிங்ஸ், ஹேர் ஸ்டைல் எல்லாமே எப்படி சக்சஸ் ஆச்சோ அதே மாதிரி என்னோட தமிழ் பேசுற விதமும் சக்சஸ் ஆச்சு. என் கேரக்டருக்கு நான் தான் குரல் கொடுப்பேன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிடுவேன். மீறி டப்பிங்னு சொன்னா படமே வேண்டாம்னு சொல்லிடுவேன். சிவாஜி சார் கூட vanisri, நிஜமா சொல்லு, நீ தமிழ் பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்னோட தமிழை பார்த்து சிவாஜி சார் ஆச்சரியப்பட்டார்ன்றது எவ்வளவு பெருமையான விஷயம். தில்லோடு தமிழ்நாட்டுல இருந்தப்போ நான் பிறந்தேன், அப்ப நான் தமிழ் பொண்ணு தானே. உயர்ந்த மனிதன், சிவகாமியின் செல்வன்னு சிவாஜி சார் கூட நிறைய படங்களை நடிச்சிருக்கேன். vanisri நிறைமுகத்துல முழிச்சிட்டு வந்திருக்கா, அதான் தொடர்ந்து லக்கடிக்குதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் சினிமாக்காகவே படைக்கப்பட்டேன். இந்த ஜென்மத்துல இல்ல, பல ஜென்மமா சினிமாவில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நடிகையாக முடியாம இறந்து போயிருப்பேன்னு நினைச்சேன். அதான் இந்த ஜென்மத்துல நடிகை ஆயிட்டேன். இதோ vasantha maligai படத்தை பாருங்க. ரிலீஸ் ஆகி 52 வருஷம் கழிச்சு இப்பவும் அந்த படம் பற்றி எல்லாரும் பேசுறது எவ்வளவு பெரிய குடிப்பினை.
அப்படின்னு சொல்லி vanisri ரொம்ப நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த ஒரு நேர்காணல் நம்ம இப்போ பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதாவது vasantha maligai திரைப்படம் 52 வருஷம் கழிச்சு இன்னைக்கும் பேசப்படுது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்கல்ல, இன்னைக்கும் இவங்களை போய் இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னா அது இந்த படத்து மூலமாக தான் இல்லையா? இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நிறைய நடிகர்கள் இன்னைக்குமே இல்லை அப்படின்னாலும் ஒரு சில நடிகர்கள் இன்னும் உயிரோடு இருக்காங்கல்ல. ஸோ அவங்களுக்கு இந்த படத்து மூலமாக இன்னைக்கும் பெருமை சேருது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் எத்தனை பேர் vasantha maligai திரைப்படத்தை போய் பார்த்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.